மாரநாதா. கர்த்தருடைய உடன்படிக்கை எங்கே இருக்கிறது என்றால் வேத வசனத்தில் இருக்கிறது. வேத வசனம்தான் உடன்படிக்கை புத்தகமாய் இருக்கிறது. வேத வசனத்தை முழுமையாய் படிக்காதவர்கள் கர்த்தருடைய ஜனமே இல்லை. கர்த்தருடையவர்கள் கிறிஸ்தவர்கள் என்றால் வேத புத்தகத்தை முழுமையாய் வாசித்து அதை அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களே, வேத வசனத்தின்படி வாழ்கிறவர்களே கர்த்தருடைய ஜனம், கிறிஸ்தவர்கள். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பத்து முதல் இருபது வசனங்கள் வரை. கர்த்தருக்கு நாம் பயந்து நடப்பது என்பது, கர்த்தருக்கு பயந்து அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், நான் எந்த பாவமும் அக்கிரமமும் அநியாயமும் செய்ய மாட்டேன் என்று தீமைக்கு விலகி பரிசுத்தமாய் வாழ்வது, இது கர்த்தருக்கு பயப்படுகிற செயல். இன்னொரு காரியமும் இருக்கிறது. அதாவது ஒரு செயலை செய்யும் பொழுது கர்த்தருடைய சித்தம் என்னதென்று நமக்கு தெரியும். கர்த்தருக்கு இது பிடிக்கும், இது செய்ய வேண்டும், இது செய்யக்கூடாது என்று. நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க முயற்சிக்கும் பொழுது மற்ற மனிதர்கள் வேறு யாராவது வந்து அதை மாற்றுவார்கள். அதாவது நாம் செய்ய வேண்டியதை செய்யாதே என்று சொல்வார்கள். அப்பொழுது மற்ற மனிதர்களின் சொல்லை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய சித்தத்தை கைவிட்டு விட்டால் அது நமக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற செயல் அல்ல. உறுதியாய் இருக்க வேண்டும். கர்த்தர் சொன்னதை செய்வதில் உறுதியாய் இருக்க வேண்டும். மற்றவர்கள் சொல்வதை கேட்கக்கூடாது. மற்றவர்கள் ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது அதை பற்றி கவலைப்படக்கூடாது. நமக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டாலும் என்ன துன்பம் வரும் என்றாலும் அதை பற்றி கவலைப்படாமல் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றவே நாம் நினைக்க வேண்டும். அதுவும் கர்த்தருக்கு பயப்படுகிற செயல். ஏனென்றால் மற்ற மனிதர்களை காட்டிலும் கர்த்தர் பெரியவர், வல்லமை உடையவர். இவர்கள் நமக்கு துன்பம் செய்வதை காட்டிலும் கர்த்தர் நம்மை அடிப்பார் என்கிற பயம் நமக்கு தேவை. அதுவே கர்த்தருக்கு பயப்படுதல். மனிதர்களின் அடியை தாங்கலாம், கர்த்தரின் அடியை தாங்க நம்மால் முடியாது. அதை புரிந்து கொள்வோம். கர்த்தருடைய அடி என்பது நியாய தீர்ப்பாய் இருக்கிறது. கர்த்தர் கோபம் கொண்டு அடித்தால் நாம் எம்மாத்திரம்? மனிதன் கோபம் கொண்டாலே நமக்கு துன்பத்தை விளைவிப்பான் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் கோபம் கொண்டால் நம்முடைய நிலை என்ன? அதனால் மனிதர்களை பெரியவர்களாக்க கூடாது. கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். அப்பொழுது நாம் பாதுகாக்கப்படுவோம். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்க வேண்டும். அவர் அன்பும் இரக்கமும் உள்ள தேவன். கிருபை என்பது அன்பும் இரக்கமும். அவர் அன்புள்ள தேவன், இரக்கமுள்ள தேவன். அவரிடத்தில் நாம் அதை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு என்ன தேவையா இருக்கலாம், நம் துன்பம், எந்த துன்பம் நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்றாலும் கர்த்தரை கேட்டு நாம் பெற்றுக்கொண்டு நன்மையாய் வாழலாம், நல்லபடியாக வாழலாம். அதில் கவலை இல்லை. அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. கர்த்தர் நிச்சயம் நம்மை உயர்த்துவார். நம் வாழ்வின் சூழ்நிலைகளை, தீய நிலைகளை மாற்றி நன்மைகளை ஏற்படுத்தி தருவார். அதுவே கர்த்தருக்கு பயப்படுதல். கர்த்தரிடத்தில் இரக்கத்தை பெற்று கிருபையை பெற்றுக்கொள்ள காத்திருப்பது. அப்படி நடப்பவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அவர் நம்மை நேசிப்பார். அவருக்கு பயந்து நடந்தால் போதும், கர்த்தரிடத்தில் அன்பை பெற்றுக் கொள்ளலாம். என் பிள்ளை எனக்கு பயந்து அடங்கி நடக்கிறாள், அவளை நான் ஆசீர்வதிப்பேன் என்று நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவருக்கு அடங்கி நடப்போம். எருசலேமே, கர்த்தரை துதி. கர்த்தரை துதித்து மகிழ வேண்டும். எருசலேம் என்பது கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய ஜனத்தை குறிக்கிறது. எருசலேமே, கர்த்தரை துதி. சீயோனே, உன் தேவனை துதி. எருசலேம் என்பது கர்த்தருடைய பிள்ளைகள் தான் இரண்டும். எருசலேம், சீயோன் என்பது சீயோன் என்பது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். எருசலேம் என்பதும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமே. இப்படிப்பட்டவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள், கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அவருக்கு மகிமையை நாம் செலுத்த வேண்டும். அவர் பெரியவராய் இருக்கிறார், அவர் நல்லவராய் இருக்கிறார். அவருக்கு நன்றியை நாம் செலுத்த வேண்டும். அவரிடத்தில் நன்மையை பெற்றுக்கொண்ட நாம், அவருடைய ஆசீர்வாதத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். கர்த்தர் நம் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்துகிறார். அப்படி என்றால் நம் வாழ்க்கையை பலப்படுத்துகிறார், பாதுகாக்கிறார் என்று பொருளாகிறது. வாசல்களின் தாழ்பாள்கள் பலப்படும் பொழுது, அப்படி என்றால் நம்முடைய பாதுகாப்பு என்ன? நம் வாழ்க்கையில் எல்லாவித பாதுகாப்புகளையும் கர்த்தர் ஏற்படுத்தி தருகிறார். எல்லா விதத்திலும் நம்மை பாதுகாத்துக் கொள்கிறார். ஆவிக்குரிய பாதுகாப்பும், மற்ற காரியங்களினால் ஏற்படுகிற பாதுகாப்பு, நோய் கிருமிகளினால் நோய் நொடிகள் வராமல் நம்மை பாதுகாக்கிறார். பொல்லாத ஆவிகளினால் தீமை ஏற்படாதபடிக்கு பாதுகாக்கிறார். மற்ற மனிதர்களினால் நமக்கு தீமை ஏற்படாதபடிக்கு நம்மை காத்து கொள்கிறார். சூழ்நிலைகள், தட்பவெட்ப நிலைகள் கூட நம்மை பாதிக்காதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்கிறார். அவர் எல்லாவித பாதுகாப்பையும் நமக்கு கர்த்தர் தருகிறார். அதை நாம் மறந்துவிடக் கூடாது. அவருக்கு நன்றி செலுத்துவோம். உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நாம் வைத்திருக்கிற நம்முடைய பிள்ளைகள் என்றால் நாம் பெற்ற பிள்ளைகள் மட்டுமல்ல, நாம் வளர்க்கிற பிள்ளைகளும் கூட. பலர் வந்து குழந்தைகளை தத்தெடுத்து வளர்ப்பவர்களும் உண்டு, பல பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறவர்களும் உண்டு. அப்படியாக நாம் மற்ற பிள்ளைகளின் மேல் அன்பு கூர்ந்து நாம் அவர்களை ஆதரித்து வந்தால் அந்த பிள்ளைகளும் கூட, நம் பிள்ளைகள் மட்டுமல்லாமல் அந்த பிள்ளைகளும் கூட பாதுகாக்கப்படுவார்கள். நாம் பாதுகாக்க நினைக்கிற நம்முடைய பிள்ளைகள் எல்லோரும் பாதுகாப்பாய் இருப்பார்கள், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நம் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாம் கர்த்தரை தேடும் பொழுது, கர்த்தருக்கு பிரியமாய் வாழும் பொழுது, அவர் நமக்கு பாதுகாப்பை கொடுத்து நம்முடைய பிள்ளைகளையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். நம் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை நாம் தேடி போக தேவையில்லை. நாம் கர்த்தருக்கு பயந்து நடந்தால் போதும், கர்த்தருடைய கிருபைக்கு காத்திருந்தால் போதும், அவர் நம் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறார், நம்மையும் பாதுகாக்கிறார். கர்த்தர் நம் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாய் மாற்றுகிறார். நம் எல்லைகளில் சமாதானம் உண்டாயிருக்கும், எல்லை பிரச்சனைகள் இருக்காது. அப்படி நம் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் நம்மை திருப்தியாக்குகிறார். அப்படி என்றால் ஆசீர்வாதங்கள், உணவுப் பொருள்கள், மற்ற எல்லா ஆசீர்வாதங்களும், பண தேவைகள் எல்லாம் நிறைவாக்கப்பட்டு நிறைவாய், அதிகமாய், சம்பூரணமாய் நமக்கு கொடுக்கிறார். செல்வத்தினாலும் செழிப்பினாலும் நம்மை ஆசீர்வதிக்கிறார். எல்லைகளிலும் சமாதானம் உண்டாகும்படி செய்கிறார். இப்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் தமது வார்த்தையை பூமியின் மேல் அனுப்புகிறார். தம்முடைய வார்த்தையை அவர் அனுப்புகிறார். கர்த்தருடைய வார்த்தை வல்லமை உள்ளது, அது ஜீவன் உள்ளது, அது விதையை போல அது முளைத்தெழும்பும், அது செயல்படும். அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது. ஒரு விதை மண்ணுக்குள் விழும் பொழுது அந்த ஈரத்தினாலும் அந்த சூழ்நிலைகளினாலும் தட்பவெப்பத்தினாலும் அந்த விதை முளைத்து செடியாகி மரமாகிறது. அதுபோல கர்த்தருடைய வார்த்தையும் இந்த மண்ணில் வரும் பொழுது, இந்த பூமிக்கு வரும் பொழுது அது ஜீவனுள்ளதாய் இருந்து செயல்களை செய்விக்கிறது, அது நடப்பிக்கிறது, செயல்கள் செய்யப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தை வந்தால் அந்த காரியம் நடக்கும். உதாரணத்திற்கு யோனா தீர்க்கதரிசியின் காலத்தில் நடந்த சம்பவத்தை யோசித்து பார்த்தால் அது நமக்கு விளங்கும். கர்த்தர் இரண்டு காரியங்களை நாம் சேர்த்து வைத்து பார்த்தால் இது புரியும். சோதோம் கொமோராவுக்கு கர்த்தர் நியாயத்தீர்ப்பின் தூதர்களை அனுப்பி அதை அழிக்க சொன்னார். அங்கு நீதிமான்கள் யாரும் இல்லை, அழிக்கப்பட்டது. ஆனால் யோனா தீர்க்கதரிசியை நினிவேக்கு அனுப்பினார். இவர்களும் துன்மார்க்கர் தான், சோதோம் கொமோராவை போல. ஆனால் முற்றிலும் அல்ல. ஏனென்றால் அவர்கள் துன்மார்க்கம் செய்தார்கள், அறியாமையினால் செய்திருக்கிறார்கள். கர்த்தர் அந்த இடத்திற்கு ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பினார். யோனா தீர்க்கதரிசியை பார்த்து பயப்படும் அளவுக்கு அவர்கள் துன்மார்க்கராய் இருந்தார்கள். அதனால்தான் அவர் பயந்து தர்ஷீசுக்கு ஓடி போனார். ஆனால் நடந்தது என்ன? யோனா தீர்க்கதரிசி மீண்டும் அனுப்பப்பட்டார். அவர் போய் அங்கு தீர்க்க தரிசனம் உரைத்தார். அங்கு ஜனங்கள் மனம் திரும்பினார்கள். கர்த்தருடைய வார்த்தை அந்த மண்ணில் விழுந்ததும் அந்த மனிதர்களின் இருதயத்தில் விழுந்ததும் அவர்கள் மனம் திரும்பி நாற்பது நாள் உபவாசித்து கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டார்கள். நியாய தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டது. அவர்கள் அழிக்கப்படவில்லை. நூறு வருடங்களுக்கு பின்பு, அதன் பின்பாக வரலாற்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், அதன் பின்பாக நினிவே மக்கள் பாவம் செய்து மீண்டும் அந்த நியாய தீர்ப்பை பெற்றார்கள் என்று. அதாவது யோனா தீர்க்கதரிசியின் வார்த்தையில் ஜீவன் இருந்தது. அந்த அந்த வார்த்தை ஜீவனுள்ள கர்த்தருடைய வார்த்தை தீர்க்க தரிசனமானது நல்ல மனிதர்கள், நல்ல இருதயம் அந்த மனிதர்களுக்கு இருந்ததினால் அந்த விதை விழுந்து, தீர்க்க தரிசன வசனங்கள் விழுந்து முளைத்து அவர்களை மனம் திரும்ப பண்ணிற்று. இப்படி நடந்தது. கர்த்தருடைய வார்த்தையின் வல்லமையாய் இருக்கிறது. கர்த்தர் அவருடைய வார்த்தையை பூமியில் அனுப்புகிறார். அது மகா தீவிரமாய் செல்லுகிறது, வேகமாய் செல்லுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பஞ்சை போன்ற உறைந்த மழையை தருகிறார். உறைந்த மழை என்பது பனிக்கட்டி, பனிக்கட்டி மழையை, பனிக்கட்டி, பனி மழை, ஆலங்கட்டி மழை என்று சொல்வார்கள். அது போன்ற மழையை கர்த்தரே தருகிறார். சாம்பலை போல பனியை தூவுகிறார். சாம்பலை தூவுவது போல பனியை தூவுகிறார். இயற்கை எல்லாம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. மழையை பெய்ய பண்ணுவதும் அவரே, சாம்பலை போல பனியை பெய்ய பண்ணுவதும் அவரே. அதாவது இயற்கை சூழ்நிலைகள் எல்லாம், காலத்தின் இயற்கை காரணிகள் எல்லாம் கர்த்தருடைய திட்டத்தின்படி, கர்த்தருடைய கட்டளையின்படியே நடக்கிறது. மழை வருவதும் கர்த்தருடைய செயலே, பனி பெய்வதும் கர்த்தருடைய செயலே. அது நன்மையாய் நடந்தாலும் சரி, அது நமக்கு துன்பத்தை விளைவிக்க கூடியதாய் இருந்தாலும் சரி, அனுப்புவது கர்த்தர் தான். கர்த்தர் தம்முடைய கல் மழையை அனுப்புகிறார். துணிக்கைகளாக அனுப்புகிறார், சின்ன சின்ன துகள்களாக அனுப்புகிறாராம். கல் மழையை அனுப்புகிறார். கல்மழை என்பது வானத்திலிருந்து சிறிய கற்கள் மழையை போல கொட்டும். அதாவது இது எப்படி நடக்கும் என்றால், எரிமலை பகுதிகளில் எரிமலை வெடித்து அந்த எரிமலை இருக்கும் இடத்திற்கு தூரம் வரைக்கும் மேலே செல்லும். எரிமலை வெடிக்கும் போது அந்த மலைகளில் இருக்கிற கற்களும் எரிமலை குழம்பான லாவா நெருப்பும் சேர்ந்து மேலே தூக்கி எறியப்படும். மேலே தூக்கி எறியப்பட்ட அந்த கற்கள் கீழே விழும்போது நேராக செங்குத்தாக விழாது, அது சுற்றிலும் சிதறவடிக்கப்பட்டு விழும். சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கூட விழும், அந்த எரிமலையின் உயரத்தை பொறுத்து. அப்படி தூரத்தில் விழும்போது நமக்கு நம் பார்வைக்கு அது வானத்திலிருந்து விழுவது போல தோன்றும். கீழிருந்து மேலே சென்றது நமக்கு தெரியாது. பக்கத்து ஊரில் கீழிருந்து மேலே ஒரு பந்தை தூக்கி போட்டால் இங்கிருந்து பார்ப்பவர்களுக்கு தெரியாது. கீழே விழும்போது இங்க வந்து விழுந்தால் மேலிருந்து விழுந்தது என்று சொல்வோம். அது போல மேலிருந்து கீழே விழுவதாக தோன்றும். இதுதான் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் கல்மழையை, அதாவது எரிமலையை வெடிக்க செய்து கல்மழையை உண்டாக்குவதும் கர்த்தரே, பனியை உண்டாக்குவதும் கர்த்தரே, மழையை உண்டாக்குவதும் கர்த்தரே.
கர்த்தருடைய கட்டளையின்படியே எல்லாம் இயற்கை செயல்படுகிறது. இயற்கையின் அதிகாரி அவர், இயற்கையை ஆளுகை செய்கிறவர் அவர், இயற்கையை படைத்தவர் அவர். இயற்கை கர்த்தருக்கு கட்டுப்பட்டது. கர்த்தருடைய சொல் கேட்டுதான் இயற்கை நடக்கிறது. மனிதர்களை தவிர எல்லாம் நடக்கிறது. கர்த்தருடைய குளிருக்கு முன்பாக நிற்பவன் யார்? கர்த்தருடைய குளிருக்கு முன்பாக அவர் குளிரை கொடுத்தால் யாரால் நிற்க முடியும்? உறைந்து போவோம். கர்த்தர் தாம் கோபம் கொண்டால் இப்படிப்பட்ட நியாய தீர்ப்புகளை கொடுப்பார். அதிக குளிர், அதிக வெயில், இப்படியெல்லாம் வருவது கர்த்தருடைய கோபத்தின் விளைவு. அவரே அதை செய்கிறார். நாம் கர்த்தரை கோபம் மூட்டி பாவம் செய்யும் பொழுது, அதிக அதிகமாய் நாம் பாவம் செய்யும் பொழுது கர்த்தர் இப்படிப்பட்ட நியாய தீர்ப்புகளை கொடுப்பார். கர்த்தருக்கு பயந்து நடப்போம். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி உருக பண்ணுகிறார். மழையை உருக பண்ணுகிறார், பனியை உருக பண்ணுகிறார். கல் மழையை உண்டாக்குவதும் கர்த்தரே. அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி எரிமலைகளை வெடிக்க செய்கிறார். அதனால் நியாய தீர்ப்பை கொடுக்கிறார். அண்டார்டிகா போன்ற இடங்களிலும் மற்ற இடங்களிலும் பனிமலைகள் இருக்கின்றன. கர்த்தர் தம்முடைய வார்த்தையால் கட்டளை கொடுக்கும் பொழுது அதிக வெப்பத்தினால் அவைகள் உருகி ஓடுகின்றன. இப்படிப்பட்ட நிலை அதிக அதிகமாய் உருகுகிற நிலை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது என்று விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் செய்வது கர்த்தரே. கர்த்தருடைய கோபத்தின் விளைவு. மனிதர்களின் அக்கிரமம் பெருக பெருக இப்படிப்பட்ட நியாய தீர்ப்புகள் பூமிக்கு வரும். கர்த்தர் தமது காற்றை வீசும்படி செய்ய அது தண்ணீராய் ஓடும். அதாவது காற்றை வீசி பனிமலைகளை உருக பண்ண கர்த்தருடைய வார்த்தையால் முடியும். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், பனிமலைகள் உருகி ஓடும், தண்ணீர்கள் ஓடி வரும். அதாவது தண்ணீர் இல்லாத இடங்களிலும் மலைகளிலும் வனாந்திரங்களிலும் மழை தண்ணீர் வரும். கர்த்தரால் இது நடக்கும். அதாவது அண்டார்டிகா போன்ற மிகப்பெரிய பனிமலைகள் இருக்கிற இடங்கள், நீண்ட காலம் உறைந்திருக்கிற அவைகள் இப்பொழுது உருகி கொண்டிருக்கிறது. அதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது, கடல் நீர் மட்டம் அதிகமாகிறது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு, அவருடைய வார்த்தையினால் செய்யப்படுகிறது. யாக்கோபுக்கு கர்த்தர் வசனங்களை தருகிறார். இஸ்ரவேலுக்கு தமது பிரமாணங்களையும் கர்த்தரே தருகிறார். இஸ்ரவேலுக்கு கர்த்தர் தமது பிரமாணங்களையும் நியாயங்களையும் கொடுக்கிறார். கர்த்தர் யாக்கோபுக்கு தம்முடைய வசனங்களை தருகிறார் என்று சொல்லும் பொழுது வேத புத்தகத்தில் இருக்கிற எல்லா வசனங்களையும் சொல்லலாம். யாக்கோபு என்று சொல்லும் போது பனிரெண்டு கோத்திரத்தாரும், அதாவது கிறிஸ்தவர்கள் எல்லோரையும் குறிக்கும். இஸ்ரவேலுக்கு தமது பிரமாணங்களையும் தமது நியாயங்களையும் கொடுக்கிறார். இஸ்ரவேலர் என்று சொல்லும் பொழுது அதுவும் எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் பொருந்தும் என்றாலும் பிறப்பின்படி ஆபிரகாம் ஐயாவின் புத்திரர் இஸ்ரவேலர்.
யூதர்கள் என்று சொல்லுகிறவர்கள் பன்னிரண்டு கோத்திரத்தாரையும் குறிக்கும். மொத்தத்தில் இது எல்லா கிறிஸ்தவர்களுக்கும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காமல் இருக்கிற விசுவாசிக்க போகிறவர்களுக்கும் இது பொருந்தும். கர்த்தர் வேற எந்த ஜாதிக்கும் இப்படி செய்ததில்லை. கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு தான் இப்படி உடன்படிக்கையை கொடுத்திருக்கிறார், வசனத்தை தந்திருக்கிறார், நியாய பிரமாணத்தை கொடுத்திருக்கிறார், நீதி நியாயங்களை போதித்திருக்கிறார். மற்றவர்களுக்கு கிடைக்கவில்லை, கர்த்தருடைய ஜனத்திற்கு மட்டுமே. கர்த்தருடைய வசனத்தை பெற்றவர்களே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தருடைய வசனத்தை இருதயத்தில் பெற்றவர்களே மிக மிக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பாக்கியவான்கள். கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு தான், வேறே ஜாதிகளுக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை அவர் கொடுக்கவில்லை, வசனத்தை தரவில்லை. அவருடைய நியாயங்களை அவர்கள் அறியாமல் போகிறார்கள். இதில் ஒரு மிகப்பெரிய ரகசியம் இந்த வசனத்தில் ஒளிந்திருக்கிறது. அதாவது வேத வசனங்கள், பைபிள் நம் கைகளில் இருந்தும் வசனத்தை படிக்காமல் வாழ்கிறவர்கள் வேறே ஜாதியினர், புறஜாதியினர் என்று பொருள். கிறிஸ்தவர்களாய் இருக்கலாம், பரம்பரை பரம்பரையாக ஞாயிறு ஆராதனைக்கு செல்லுகிறவர்களாக இருந்தாலும் அவர்கள் வேறே ஜாதி உடையவர்கள். வேதம் அதை தான் இந்த வசனத்தில் குறிப்பிட்டு சொல்ல இருக்கிறது. கர்த்தருடைய வசனத்தை அறிந்தவர்களே கர்த்தருடைய பிள்ளைகள். கர்த்தருடைய வசனத்தை முழுமையாய் வேத புத்தகத்தை படிக்கிறவர்களே கர்த்தருடைய பிள்ளைகள். முழு வேதத்தையும் படிக்க வேண்டும். வருடத்தில் ஒரு முறையாவது கர்த்தருடைய வேத வசனங்களை படிக்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் ஒரு முறை படிக்க வேண்டும். அப்படி நாம் படிக்கும் பொழுது கர்த்தருடைய வசனத்தை நாம் அறிந்து கொள்கிறோம். நம் நினைவுகளில் பதிக்கப்படும் பொழுது அப்பொழுது நாம் கர்த்தருடைய ஜனமாய் இருப்போம். அதை விட்டுவிட்டு வேதத்தை வைத்திருக்கிறேன், நான் ஒரு முறை கூட படித்ததில்லை என்று சொல்லுகிறவர்கள் நிச்சயம் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கவும் முடியாது. கர்த்தருடைய ஜனம் என்று நாம சொல்லிக் கொள்ளலாம், கர்த்தர் சொல்ல மாட்டார். அதை புரிந்து கொள்வோம். கர்த்தருடைய உடன்படிக்கை எங்கே இருக்கிறது என்றால் வேத வசனத்தில் இருக்கிறது. வேத வசனம்தான் உடன்படிக்கை புத்தகமாய் இருக்கிறது. வேத வசனத்தை முழுமையாய் படிக்காதவர்கள் கர்த்தருடைய ஜனமே இல்லை. கர்த்தருடையவர்கள் கிறிஸ்தவர்கள் என்றால் வேத புத்தகத்தை முழுமையாய் வாசித்து அதை அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களே, வேத வசனத்தின்படி வாழ்கிறவர்களே கர்த்தருடைய ஜனம், கிறிஸ்தவர்கள். வேத வசனத்தை கை கொள்ளாதவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல என்பது தெளிவான விளக்கமாயிருக்கிறது. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தகப்பன் நம்முடைய பரம தகப்பன், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடன் கூடவே இருக்கிறார். அவர் வார்த்தையாய் இருக்கிறார். வேத புத்தகத்தை நம் கைகளில் கொடுத்திருக்கிறார். வார்த்தையை வாசிப்போம், விசுவாசிப்போம், கர்த்தரை ஏற்றுக்கொள்வோம், பரிசுத்தமாய் வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.